இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் நூற்றி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் திருவசனம். ஏனெனில் தாகமுற்றோர்க்கு அவர் நிறைவளித்தார், பசியுற்றோரை நன்மையால் நிரப்பினார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் தகப்பன் இயேசுவோடு உறவாடி ஒரு புதிய நாளை துவங்குவது என்பது ஒரு மேலான அனுபவம். அவர் நம்மோடு பேசும் தெய்வம், தம் சித்தத்தை நமக்கு தெரியப்படுத்தும் தெய்வம். இயேசு விவிலியத்தில் பல ஆசிர்வாதங்களை நமக்காக கூறியிருக்கிறார். அதை அறிந்திருக்கிறீர்களா? அதையெல்லாம் இயேசுவின் கையிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை உள்ளதா? அப்படியானால் அவர் தரும் ஆசிர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள நமக்குள்ளும் சில இயல்புகள் காணப்பட வேண்டும். அவை எவை என்பதையும் இயேசு தரும் ஆசிர்வாதங்களை பற்றியும் தான் இன்றைய வசனம் கூறுகிறது. கேட்போமா? ஏனெனில் தாகமுற்றோர்க்கு அவர் நிறைவளித்தார், பசியுற்றோரை நன்மையால் நிரப்பினார். மேலே கூறப்பட்டுள்ள வசனத்தில் உள்ள பசியும் தாகமும் ஊன் இயல்புக்கு உண்டானவை அல்ல. மாறாக தாகம் என்பது கர்த்தருக்காக தாகத்தோடு காத்திருக்கும் நம் ஆத்துமா. பசி என்பது பசியுற்ற தேடல் கொண்ட நம் ஆத்துமா. தன்னை உண்டாக்கியவரை எப்போதும் வாஞ்சையாய் நாடி தேடும் பசியும் தாகமும் கொண்ட நம் ஆத்துமா. உங்களிலே இருந்தால் உங்களை இயேசு கிறிஸ்து நிறைவாக்குவார், நன்மையால் நிரப்புவார். எனவே இயேசுவின் கரங்களிலிருந்து நிறைவை பெற சதா காலமும் உங்கள் ஆத்துமா அவரையே நோக்கி இருக்க வேண்டுமா? ஏதாவது ஒரு நன்மையை பெற வேண்டும் என்று வெகுகாலமாய் காத்திருந்தால் இயேசுவை இன்றிலிருந்து தாகத்தோடு தேடுங்கள். ஏன் தெரியுமா? அவரே கூறியிருக்கிறார், தாகம் உள்ளவர்கள் மேல் என் ஆவியை ஊற்றுவேன் என்பதாய். எதையாவது ஊற்றி வைக்க வேண்டும் என்னால் அது கொள்ளும் அளவிலான பாத்திரம் வேண்டும். அது சுத்தமாக இருக்க வேண்டும். அதில்தான் நாம் பாலையோ குழம்பையோ ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைப்போம். அப்படித்தானே? பாத்திரம் இல்லை என்றால் எப்படி ஊற்றி வைக்க முடியும்?
அதே போலதான் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அவர் வணைந்த பாத்திரங்களாகிய நாம் தூய உள்ளத்தோராய் ஆத்தும பசியோடும் தாகத்தோடும் இயேசுவை தேட வேண்டும். இயேசுவின் குரலை நான் கேட்க வேண்டும். இன்னும் அதிகமாய் ஆண்டவரிடம் நான் கிட்டிச் சேர வேண்டும். தூய ஆவியானவரின் அனைத்து வரங்களையும் நானும் என் குடும்பத்தாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தினமும் நாம் ஆர்வமாய் ஜெபிக்க வேண்டும். அந்த தாகம் உங்களில் இருந்தால் உங்களை ஆவியானவர் அழகாய் வழிநடத்துவார். காரியங்களை செய்ய, படிக்க, குடும்பத்தை நடத்த, தொழிலை வியாபாரத்தை நடத்த ஞானத்தை பரிசுத்த ஆவியானவர் தருவார். இந்த மேலான தாகமும் பசியும் நம்முள் இருக்கின்றதா என்பதைதான் இன்று நாம் சிந்திக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் ஆத்துமாவை தவணமுள்ள ஆத்துமாவாக மாற்றியருளும். உம்மை மறவாமல் தேடுகின்ற பசியுள்ள ஆத்துமாவை எங்களில் தாரும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.